மரியே வாழ்க. இன்னைக்கு ரொம்ப ரொம்ப ஒரு அவசியமான ஜெபமாலை பற்றி தெரிந்து கொள்ள போகிறோம். அதாவது கார்மேல் அன்னையின் ஜெபமாலை அல்லது உத்திரிய மாதாவின் ஜெபமாலை. உத்திரிய மாதாக்கு ஜெபமாலை இருக்கா, கார்மேல் அன்னைக்கு ஜெபமாலை இருக்கான்னா கண்டிப்பாக இருக்குது. ஏன்னா ஒவ்வொரு காட்சிகளின் போதும் ஜெபமாலையின் வலியுறுத்தலையும் உத்திரியத்தின் வலியுறுத்தலையும் சொல்கிறாங்க. உத்திரிய மாதா வந்து உத்திரிய மாதா தான் கார்மேல் அன்னை. உத்திரிய மாதா காட்சியின் போது சைமன் ஸ்டாக்குக்கு காட்சி கொடுத்தாங்க. அதே போல் டாமினிக்கு காட்சி கொடுக்கும் போதும் சைமன் ஸ்டாக்கு காட்சி கொடுத்து உத்திரியத்தின் நன்மையை வலியுறுத்தினாங்க. அதாவது பன்னெண்டாவது டுவெல்த் செஞ்சுரியில் பன்னெண்டாவது நூற்றாண்டுலேயே உத்திரியத்தின் வல்லமை, யாரெல்லாம் அந்த உத்திரியத்தை அணிகிறார்களோ அவர்களுக்கு அன்னையின் பாதுகாப்பு இருக்குன்னு. அது வந்து ஆக்சுவலி மாதாவோட உடைன்னு சொல்கிறாங்க. உத்திரியமானது வந்து முன்னாடி இப்படியும் பின்னாடி இப்படி இருக்கும். அதாவது அந்த அம்மாவோட ஆடைன்னு சொல்கிறாங்க பாதுகாப்புக்கு. உத்திரியத்தெல்லாம் யார் யாரெல்லாம் அணிந்திருக்கிறார்களோ அவர்களுக்கு வந்து கண்டிப்பாக நரகம் கிடையாது அப்படின்னு ஒரு வாக்குறுதி கொடுத்தாங்க. ரெண்டாவது, நம்மளுக்கு துர்மரணமோ அவமானமோ அசிங்கமோ இல்லை நம்மளை யாருமோ ஆக்சிடென்ட்டோ கொலையோ செய்ய முடியாதுன்னு வாக்கு கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக யாரெல்லாம் உத்திரியத்தை அணிந்து இருக்கிறாங்களோ மறிக்கிறாங்களோ அவங்களுக்கு நானே என் கரம் பிடித்து மோட்சத்துக்கு இட்டு செல்வேன்னு சொல்லி மாதா சொல்லியிருக்காங்க. அந்த சைமன் ஸ்டாக்குக்கு காட்சி கொடுக்கும்போது உத்திரிய மாதா வந்து ஒரு ஜெபமாலை வலியுறுத்தி கொடுக்குறாங்க. ஜெபமாலைங்கிறது ஒரு பெரிய பாதுகாப்பு. எப்படி உத்திரியத்தை அணிஞ்சா வந்து அந்த அம்மா உடையவே அணிந்திருக்கிறோமோ அது போல ஜெபமாலை ஜெபிச்சா ஒரு பாதுகாப்புன்னு சொல்லிட்டு உத்திரிய மாதா வந்து காட்சியின் போது இந்த ஜெபமாலை கொடுக்குறாங்க. அதே மாதிரி அந்த உத்திரிய மாதா கார்மெல் அன்னை நாலஞ்சு இடத்துல உத்திரியத்தை பற்றி வலியுறுத்துறாங்க. நம்ம அன்னையோட திருக்காட்சிகளை பார்த்தீங்கன்னா ஃபாட்டிமா காட்சியிலையும் ஒரு பழுப்பு நிற உத்திரியத்தை அணியுங்கன்னு சொல்லி திருக்காட்சியில் சொல்கிறாங்க. லூர்து மாதா திருக்காட்சியிலும் பெர்னதத் அம்மாவுக்கு வந்து உத்திரியத்தின் வலி உத்திரியத்தின் முக்கியத்துவத்தை வலியுறுத்தி அதுவும் ஒரு ஜெபமாலை அணிங்கன்னு சொல்லி ஒரு உத்திரியத்தை அணிங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது ஃபாட்டிமாலையும் சொல்கிறாங்க, லூர்த்லேயும் சொல்கிறாங்க. அதே மாதிரி உத்திரிய மாதாவும் உத்திரியத்தை பற்றி வலியுறுத்துறாங்க. அதே மாதிரி இன்னொரு இடத்துல காட்சி கொடுக்கும்போது பெல்விசான் அன்னையும் உத்திரியத்தை பற்றி வலியுறுத்துறாங்க. இந்த மாதிரி நிறைய இடங்கள்ல நம்ம ஆன்மாவை பாதுகாப்பதற்கும் தப்பான தவறான வழியில் போகாமல் இருப்பதற்கும் உத்திரியம் வந்து மிகப்பெரிய ஒரு ஆயுதம்னு சொல்றாங்க. ஸோ இந்த உத்திரிய அன்னையிடம் நம்ம நமக்கு வந்து பாதுகாப்பு கொடுப்பதற்காகவும் நமக்கு மட்டும் இல்லாமல் நம்ம குடும்பத்தில் இருக்க ஒவ்வொருவரும் இந்த உத்திரியத்தின் வலியுறுத்தி இந்த கார்மேல் அன்னையுடைய உத்திரியத்தை அணிவோம்னு முடிவெடுத்துக்குவோம். தினமும் ஜெபமாலை ஜெபிப்போம்னு முடிவெடுத்துப்போம். புனித கார்மேல் அன்னையே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். புனித உத்திரிய மாதாவே எங்களுக்கு உமது உத்திரியத்தின் மூலம் பாதுகாப்பையும் அருளையும் ஆசீரையும் அளித்தருளும். புனித உத்திரிய மாதாவே எங்களுக்கு மோட்ச பாக்கியத்தை அளித்தருளும்.
மரியே வாழ்க.